உழைக்க முடியாது.
ஆ.
வெளிநாட்டோட மாசம் 60,000 ஒரு காசு 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கணும்னு சொல்லி 70 நம்ம சம்பளம் வாங்கணும்.
வெளிநாடு போனதுலே காசு. சரி.
வெளிநாடு போயிட்டாங்க.
ஆ.
எந்த நாட்டுக்காரன்? 3 நாட்டுக்காரன் போயிருக்கான்.
சரி.
இந்தியாக்காரன் ஒரு ஆளு, அமெரிக்காக்காரன் ஒரு ஆளு, பாகிஸ்தான்காரன் 3 பேர் போயிருக்கேன்.
ஆ. ரெண்டு மூணு ரெண்டு மூணு பேரு.
3 பேர் நல்லா போய் வேலை பார்த்து அவங்க ஊர்ல வேலை பார்த்து வீடை கட்டிட்டாங்க. நல்லா கட்டி முடிச்சுட்டு தீபாவளி பொங்கல் வர விட்டு ஊரு கிளம்பி வந்துட்டாங்க.
சரி. சரி.
ஊரு கிளம்பி வரையில பாருங்க, அதுல பாருங்க, நான் சொல்ல போறதுனாயா அப்ப பிளேன் டிக்கெட் எடுத்துட்டாங்க.
என்னவா? எதுலடா பார்க்க சொல்ற? சரி.
டிக்கெட் எடுத்து வரையில பிளேன்ல ஏறிட்டாங்க.
ஆ.
ஏறி பிளேன் சைன்னு பறந்துகிட்டு வந்துகிட்டு இருக்கு.
பறந்துகிட்டு இருக்கு.
ஆமா, பறந்துகிட்டு இருக்கு. பறந்துகிட்டு இருக்கு பாருங்க, டப்பு நின்று போச்சு.
ஆஹா, ஏதோ இன்ஜின் கோளாறு ஆயிடுச்சு போல.
வரையில ரொம்ப ட்ரெயின் இன்ஜின் ட்ரெயின் தான், ட்ரெயின் ரோட்ல நிக்க, விமானம் எதுல நிக்க, அப்படியே நிக்குது. அந்த இடத்துல பறந்துகிட்டு இருக்கு.
அந்த இடத்துல. ஆ.
அப்ப ஓட்டுநர் சொல்றார், விமானி ஐயா விமானம் நின்றுச்சு, இதுல யாராச்சும் ஒரு ஆள் குதிச்சாதான் விமானத்தை திருப்பி ஓட்ட முடியும், கிளப்பலாம் அப்படின்னு சொல்றாரு.
சரி. விமானம் திரும்பி எடுக்கும், கிளம்பு. ஆ.
அப்ப அதுக்கு பூரா யோசிச்சிருக்காங்க. விமானத்துல ஒரு 100-200 பேர் இருந்திருக்காங்க. அதுல நம்ம ஆளு குதிப்பாங்க, யாராச்சும் உசுரோட குதிப்பாங்களாங்க?
யாரா குதிப்பா? யாராவது குதிப்பாளா?
குதிக்க மாட்டாங்கல்ல. அப்ப 100-200 இருக்கா, நம்ம ஆளு 3 பேர் இருந்திருக்காங்க. யார் யாரு?
சரி.
பாகிஸ்தான்காரன், அமெரிக்காக்காரன், நம்ம இந்தியாக்காரன், 3 பேர் இருக்கையில அப்ப ஓட்டுநர் சொல்லிட்டாரு சொல்லும்னா, விமானி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அமெரிக்காக்காரன் தவிர நம்ம உயிரனாச்சு பழைய வச்சு இந்த ஊருக்கு இருக்க உசுரப்புறம் காப்பாத்து அப்படின்னு சொல்லிவிட்டு அமெரிக்காக்காரன் வேகமா ஓடுறான்.
இந்தியாக்காரன். எப்படி காப்பாத்தணும்டா. சரி. ஆ.
ஓடுறாங்க, வேகமா குதிக்கிறாப்புல.
எப்படி?
இப்படியே ஓடிவாராப்புல,
ஆ.
இப்படியே தவிட்டாப்புல, இப்படியே தவணை சோறல அந்த சைடுல.
ஆஹா.
ஆனா கீழே விழுகல மனுஷன். அவன் தெளிவாத்தியா இருக்கான்.
ஆ.
தெளிவா இருந்தா நம்மால் தெளிவா இருப்பல்ல. இவன் கீழே விழுல சைடுல தொங்குறியான்.
ஆமா
எப்படி இந்த பாராசூட் பலூன் தொங்க விட்டுருப்பாங்கல்ல, அதை புடிச்சு தொங்கிக்கிட்டு இருக்கான், தொங்கிக்கிட்டு இருக்கான்.
ஆமா. ஜெயா. ஆ.
தொங்குன சொல்ல அவன் குதிச்சுட்டான். அப்படி அவன் குதிச்சு கீழே விழுன்னு சொல்லிட்டு சரி அவன் தான் அமெரிக்காக்காரன் குதிச்சு கீழே விழுகல, பாகிஸ்தான்காரன் முடிவு எடுத்தான். ஐயா அவன் தான் குதிச்சு விழுகல, நான் உயிரை விடுறேன்னு சொல்லிட்டு பாகிஸ்தான்காரன் வேகமா ஓடியான்.
சரி.
ஓடியாந்து வேகமா ஓடியாந்து இந்த சைடு தவிரியா, இந்த சைடு தவிர அவனும் விழுகலை, கீழே விழுகலை பிடிச்சிக்கிட்டான்.
ஆ. கீழே விழுக பிடிச்சுக்கிட்டேன்.
பாரசத்தை பிடிச்சி தொங்கிக்கிட்டே இருக்காங்க.
ஜெயா. ஆ.
2 பேரும் கீழே தொங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தேவை பார்த்தாரு இந்தியாக்காரங்க என்னைக்குமே அது இந்தியாவில் தமிழ்நாட்டுக்காரங்க என்னைக்குமே ஆதரிப்போம். ஏன்டா இன்னைக்கு வர்றது ஹிந்திக்காரன் தார்ப்பா விற்க வரையான், பானிபூரி கடை இருக்கான், அத்தனை பேர்த்தையும் நம்ம தான் ஆதரிக்கிறோம்.
ஆமா
அது மாதிரி என்னைக்குமே தமிழ்நாட்டுக்காரன் நம்ம மூளை வச்சு உள்ள ஆளுங்க, ரொம்ப ஞானியான ஆளு. அதே மாதிரி அப்போ இந்தியாக்காரன் பார்க்குறேன், ஐயா விமானி ஐயா, விமானி ஐயா, இவர் 2 பேரும் குதிச்சு விழுகு சாக மாட்டாங்க.
ஆமா ஆமா. ஆ.
நான் இந்த மக்களுக்காண்டி, இந்த மக்களுக்காண்டி காப்பாத்துறேன்.
குதிச்சு செத்து இந்த பிளைட்ல உள்ளவனை அப்புறம் காப்பாத்துறேன்.
நான் என்னோட உயிரை பணைய வச்சு இந்த மக்களை காப்பாத்துறேன்னு சொல்லிவிட்டு உயிரை காப்பாத்த சொல்லிவிட்டு வேகமா குதிக்க போறாரு.
சரி.
குதிக்க போய் அப்ப விமானி சொன்னாரு, ஐயா அமெரிக்காக்காரன் குதிச்சாங்க கீழே விழுந்து சாகல, பாகிஸ்தான்காரன் குதிச்சா விழுந்து சாகல, நம்ம இந்தியாக்காரன் விழுக போறாருயா, எல்லா பேரும் சோறா கை தட்டுங்க, எல்லா பேரும் சோறா கை தட்டுங்க, போய் சோறா கை ஆட்டா எல்லா பேரும் கை தட்டுங்க, பின்னாடி உட்காந்துருக்க பெண்ணில கூட கை தட்டுங்க, எல்லா பேரும் சோறா கை தட்டுங்க.
சரி. கீழே வந்து சாகல. கை தட்டுங்க, கை தட்டுங்க, எல்லாரும் கை தட்டுல. முன்னாடி வந்து பல்ட்டி அடிப்பேன் பாருங்க மேடையில இருந்து.
நான் அடிக்கிறேன், அடிச்சு கீழே விழுந்தாட்டி நாளைக்கு நாடகத்துக்கு நாம கெடுக்கட்டும் பாக்குற ஒருத்தர் அப்படி கை தட்ட சொல்லிட்டாரு. கை தட்ட சொன்னா அப்பதான் யோசிக்கிறாங்க, நம்ம ஆளு போய் குதிக்க போறாரு வேகமா இந்தியாக்காரு.
யாரு?
அப்ப நம்ம விழுந்து சாகடா, நம்ம கை தட்டுவோம் சொல்லிட்டு அமெரிக்காரன் பாகிஸ்தான் சைட்ல தூக்கிட்டு பாருங்க, அதை வேகமா கை தட்ட கிளம்புற தொட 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 தொட
தட்டினவுடனே ரெண்டு பேர் கீழே விழுந்தாங்க.
ரெண்டு பேரும் கண்டா, ரெண்டு பேரும் அங்கே கை தட்டியால பாராசூட்டை விட்டா கீழே விழுந்தேன், நம்ம தப்பிச்சுட்டான்.
அதோட பிளைட் வந்துருச்சு.
அது மாதிரி எதுக்காக தட்டம், என்ன காரணத்துக்காக தட்டம்னு ஒரு இது இருக்கணும். இருந்தாலும் உண்மையிலே கிராம பொதுமக்களை பார்க்கல ஒரு ஆர்வமா இருக்கு. இருந்தாலும் மாப்பிள்ளை அருமையான ஒரு வாசிப்பு. இருந்தாலும் எல்லாத்தையும் வாசிச்ச எனக்கு ஒரு பிடிச்ச மாதிரி ஒரு வாசிப்பு. இப்ப சாமி இறக்குறத எப்படி வாசிப்பீங்க? சாமி இறக்குறீங்க, அப்ப நான் படிக்கிறேன். இப்ப அக்கினி செடி தூக்குவாரு, எப்படி ஆத்தா வந்து மாதிரி வாழாந்த மாதிரி வர ஆடிவாரா மாறி ஆடிவாரா வள வந்தா அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா
ஆடிவாரா மாறி ஆடிவாரா, அக்கினி தட்டி தூக்கி ஆடிவாரா,
ஆடிவாரா மாறி ஆடிவாரா இவ அக்கினி சட்டி தூக்கி ஆடிவாரா தேடிவாரா மாறி தேடிவாரா இவ திசையை கொண்டல்லவா தேடிவாரா ஆடிவாரா மாறி ஆடிவாரா இவ
அக்கினி தட்டி தூக்கி ஆடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, இங்கடிய கொண்டல்லவா தேடி வாரா.
பாப்பர ஒண்ணு வர பட்டு உடுத்தி இவ பரமலைய போல கொளுத்தி அம்மா பாப்பர ஒண்ணு வர பட்டு உடுத்தி இவ பரமலைய போல கொளுத்தி ஏப்பையில இடுப்புல சுத்தி ஏப்பையில இடுப்புல சுத்தி விளையாடி வாரா இப்ப வள வந்தாமா அம்மா விளையாடி வாரா இப்ப வள வந்தாமா.
ஆடிவாரா மாறி ஆடிவாரா, அக்கினி தட்டி தூக்கி ஆடிவாரா, தேடி வாரா மாறி தேடி வாரா, இங்கடிய கொண்டல்லவா தேடி வாரா.
அப்பு பூசாரி அப்பு இந்த துண்ணூறு எடுத்து வந்தது சாமி நிப்பாட்டுங்க, இதெல்லாம் இருக்கு.
ஏய், அவர் அப்பவே இருந்து நின்றுக்கிட்டாண்டா இருக்காரு மூதேவி.
ஏய் சாமி இறங்கிருக்க துண்ணூரை போட்டு நிப்பாட்டு நேரம் பேசாம இருக்க. 18ஆம் படி கருப்பே.
ஆமா
ஏய் 180. ஏய் இப்போ 20 ரூபா குறைச்சி 180. என்ன கொஞ்சம் நேரம் கொடுத்தா 250 ஆகும்.
ஆமா.
உண்மையிலே அருமையான சாமி ஆட்டம்.
ஏ
18ஆம் படி கருப்பா. சேது 14 சேது 14 அந்த ஏய் நான் வரது
இல்ல இல்லையா டவுட்டை சொல்லியா? 18 48 என்ன?
18 வயசுல குடிச்ச 40 வருஷம் சேரம்டா.
அப்படி இல்லையா?
அப்புறம் என்ன என்ன சொல்ல, சும்மா சொல்லு.
அது வேற எதுவும் இருக்கியா? சொல்லக்கூடாது, மைக்கில் சொல்லக்கூடாது.
ஏன் உண்மையில அப்படி இருக்கு. ஒரு அருமையான நாடகம். எனக்கு பிடிச்ச அடி மாப்பிள்ள சங்கி சங்கினக்கு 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 அடி சங்கினக்கு. எதுக்கு எடுத்தாலும் அந்த நீர்மலை அடி அடிக்கிறார். விட்றா, பரவாயில்ல. எதுக்கு? ஆ சரி, டேய் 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 நிறுத்தா.
தொங்குடா தொங்குடா, தூக்கு போட்டு தொங்குடா.
எதுக்கு? ஏய் நான் ஏய் டேய் ஓரமாடா டேய், எதுக்கு நான் கூட தூக்கு போடுறேன்? நீ போய் தொங்குடா. அங்க போய் அந்த புளிய மரம் நெடுக புளிய மரம் இருக்க போய் நீ போய் தொங்குடா.
போதும் போதும்.
பரவாயில்ல, இருக்கட்டும். அதற்காக பாட்டுக்கு தாய் தந்தமாக இருக்கும் இவர்கள் மேலே சீற்றம் தாளம் மானாமதுரை மற்றும் மேலூரை சேர்ந்த அன்பு அண்ணா எம் மாணிக்கம் என்ற அழகு அவர்கள் மேலே தாளம் சீன். என்ன என்ன சங்கி
விடிய விடிய போடணும்யா, போதும்யா.
அவர் அடிச்ச அண்ணையா, ஏய் அவர் தட்டின பாட்டு என்ன?
அதானே சங்கி சப்புட சப்புடு வாங்க, சப்புடு வாங்க.
ஏய் அவர் இப்போ வாசிச்சார் என்ன பாட்டு?
என்ன
அவர் என்ன பாட்டு வாசிச்சார்?
அது 30ஆம் வாட்டி போடாங்கிட்டே எடுபட்டவளை பேசாம.
தாளம் தேஞ்சு போயிருந்தா வேகமா வாசிச்சா.
பரவாயில்ல, அருமையான ஒரு தாளம். அருமையான எங்க சாப்பாடு ஏற்பாடு அருமையான ஏற்பாடுங்க. உண்மையிலேயே சாப்பாடு ஒண்ணுதான் மனுஷன் வாழ்க்கையில போதும்ன்றங்க. எவ்வளவு சம்பளம் 5000 10,000 கொடுங்க எனக்கு ஐயா எனக்கு 100 ரூபா சேர்த்து கொடுங்க, பஸ்ஸுக்கு பத்தாது சில்லறை கொடுக்க மாட்டாங்க, 100 ரூபா சேர்த்து கொடுங்க அப்படின்னு கேட்கிற வாய் இந்த வாய். உண்மையிலே சாப்பாடு வச்சோன்ன போதும்ன்ற சொல்ற வாய் தான். உண்மையிலே அருமையான சாப்பாடு. என்னை பத்த ஐயா அக்கா மாதிரி வந்து ஒரு ஆண்கள் தான் வந்து பழமானாங்க. ஒரு அருமையான ஒரு உபசரிப்பு, அருமையான சாப்பாடு, அருமையான சாப்பாடு அந்த உள்ளங்களுக்கும் அன்போடு பலமாறியவர்களுக்கும் மற்றும் கிராம பொதுமக்கள் எனது சார்பாக எங்கள் கலைக்குழு சார்பாக நன்றிகளை தெரிவித்து நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம். ஆருக்கு கண்டிப்பா பாடுவேனே. உன்னுடைய விருப்பம் தான் என் விருப்பம், உன்னுடைய விருப்பம் தான் என் விருப்பம். கண்டிப்பா பாடுவேன். உண்மையிலே இவரங்கமேலே நாடக மேடை, அரசியல் மேடை, நாடக மேடை, அரசியல் மேடை, பொதுக்கூட்டம், காதலி விழா, பூப்புனித நீராட்டு விழா, இப்படி கோவில் கும்பாபிஷேக விழா நாங்கள் மெதுவாக பாடினாலும் உங்கள் காதுகளுக்கு தெளிவாக எடுத்து கொடுப்பது ஒலி ஒளி அமைப்பு. இவரங்கமேலே அன்போனன் கருமலை சேர்ந்த முத்து.